அஹ் சீமானும் விஜயும் வந்து பாஜக பெற்றெடுத்த பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
ம் சரி, அண்ணன் திருமா மீது வந்து நாங்கள் ரொம்ப அதிக நம்பிக்கை, இப்போ ஒரு மரியாதை உள்ளவர்கள் நாங்கள். நான் நிறைய தடவை அவர் வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கோம். அண்ணன் திருமா வந்து ஒரு பெரிய போராளியாக தன்னுடைய கட்சியை ஆரம்பித்தால், இயக்கத்தை ஆரம்பித்தார். அவர் வந்து நேற்று பேசுனதை நானும் பார்த்தேன். அவர் வந்து திமுகவை அழிக்க பார்க்கிறார்கள்னு சொல்றாரு. இவர் திமுகவை அழிப்பதற்காக மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணியை வச்சு திமுகவை அழிக்க மிகப்பெரிய ஒரு கூட்டணியை உருவாக்கியவர் அண்ணன் திருமா அவர்கள் தான். இன்னைக்கு அவர் வந்துன்னா அந்த போராட்டத்தில் அவர் தோல்வியுற்று அதற்கு மேல போராட வலிமை இல்லாமல் ஒரு காம்ப்ரமைஸ்டு பாலிடிக்ஸ்க்கு போயிட்டார் அண்ணன் திருமா அவர்கள். அது போனதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா அவருடைய முக்கியத்துவமும் போச்சு, அவர் எதற்காக இந்த அரசியலுக்கு வந்தார்ன்றதும் போயிடுச்சு. இவ்வளவு தூரம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய அவசியம் அண்ணன் திருமா அவர்களுக்கு இல்லை. அவர் வந்து எப்படின்னா தன்னை சார்ந்த ஒரு சமுதாய மக்களுக்கு இதுவரை அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டால் அவரால் எதுவும் குரல் கொடுக்க முடியல. நேற்று வந்து இங்க இருக்க செவிலியர்கள் வந்து ஒரு பதினெட்டாயிரம் பேருக்கு மேல ரோட்ல நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுல அவருடைய பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்து அவர் யாருக்காக இந்த அரசியலுக்கு வந்தாரோ அதுல சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அஞ்சு ஆறாயிரம் பேர் இருப்பாங்களா, அவங்களுக்காக குரல் கொடுத்திருக்க வேண்டிய அண்ணன் திருமா அவர்கள் இப்ப அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பணி நியமனம் கேட்டு இதுவரை டெட் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணி ஒரு இருபத்தாயிரம் பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு ஏழு எட்டாயிரம் பேர் இருக்க மாட்டாங்களா பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள்? அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய அண்ணன் திருமா அவர்கள் இதுவரைக்கும் இந்த அரசாங்கத்தால் பாதிக்கப்பட்ட எந்த சமுதாய பட்டியலின சமுதாய மக்களுக்காகவும் குரல் கொடுக்காத அண்ணன் திருமா அவர்கள் இன்று எங்களுடைய தலைவர் திமுகவை பற்றி பேசினால், திமுக தீய சக்தி என்று சொன்னால் அதற்காக திமுகவிற்காக வந்து குரல் கொடுப்பது மிகவே வருத்தமான செய்தி. அவர் என்று திமுகவில் சேர்ந்து திமுக மாவட்ட செயலாளர் செய்ய வேண்டிய வேலையை செய்து கொண்டிருக்கிறாரோ அன்றே அவர் வந்து ஒரு காம்ப்ரமைஸ்டு பாலிடிக்ஸ்க்காக அவர் இருக்கிறதை வைத்து வாழ்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு முடிவுக்கு வந்து திமுகவின் மாவட்ட செயலாளர் போர் ஆகிவிட்டார். அது உள்ளபடியே ஒரு வருத்தமான நிகழ்வாக இருக்கிறது. அவர் இனிமேல் அவர் வந்து அவருடைய இயக்கத்தை, ஏன்னா அவருடைய உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவங்க கட்சி நிர்வாகிகள் எல்லாரையும் திமுகவினர் வந்து ஒரு ஒரு பொருட்டா கூட உட்கார வச்சு கூட பேச பேச மாட்டேங்கிறாங்கன்னா அவங்க கட்சி நிர்வாகிகள் பல பேர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு அடிமைத்தனத்திலிருந்து மீட்பேன், ஒரு சுயமரியாதை கொண்டு வருவேன்னு சொல்லி ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சுட்டு இன்று மொத்த ஒரு அவருடைய கட்சியும் சேர்த்து அவரையும் சேர்த்து அவருடைய தொண்டர்களையும் வந்து திமுகவோட அடமானம் வைத்து விட்டார்ன்றது எங்களுடைய குற்றச்சாட்டு. தயவு செஞ்சு அண்ணன் திருமா அவர்கள் என்ன நோக்கத்துக்காக ஒரு போராளியாக வந்தார், அவரை பார்த்து பல பேர் நாங்கள்லாம் வியந்தோம். இந்த அவருடைய குறிக்கோள் குறிக்கோளிலும் மாறி தி ஒரு விடுதலை சிறுத்தைகள்னு இருந்தவர் வந்து இன்னைக்கு திமுக ஏவி விட்டு பாயும் ஒரு பூனையாக இருக்கிறார் என்பது வருத்தமான செய்தி. அவர் இனிமேலாவது தன்னை மாற்றிக்கொண்டு அவர் எதற்காக இந்த அரசியலுக்கு வந்தான்றதை உணர்ந்து அவர் பேச வேண்டும், செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.